அந்த கதையில் வந்து பெரிய ஒரு வில்லனிசம், பெரிய ஒரு எதிர்ப்பு, இவனுக்கு அவனுக்கு ஆகாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பகை. இந்த பகைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த ஒரு பகை. அப்போ அந்த வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த பகைங்கும்போது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து அந்த அந்த பிரச்சனைகளை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல அவங்களுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறதையும் ஒரு ஷாட். அமீர் ஐயோ பட்டையை கிளப்பியிருந்தாப்புல அமீர். ஒரு ஷாட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஷாட்டு காமிச்சாங்க போனோன்னா சும்மா பேச்சு வாக்கில் ஒரு ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று சொல்லி திட்டிறாப்புல. அந்த வார்த்தையை சொன்னோன்னா அவர் ரியாக்ட் பண்ணுற விதம், அங்கே இருக்கிற ஃபைட்டு சூப்பராக இருந்தது. ஃபைட்டு இல்லை, ஒரு சின்ன ஒரு ஹிட்டு தான், அந்த ஹிட்டு செமையாக இருந்தது. அது மாதிரி இந்த இந்த மாதிரியான திரைப்படங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து என்னென்னா பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு, பர்சனலாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு இந்த வருஷங்களில் நாலு வருஷங்களில் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.